சொல்லுங்க உண்மைய. நான் உன்னை காதலிக்கிறேன். எத்தனை வாட்டிங்க சொல்வீங்க? உன் லைவுக்கு இனிமே வரமாட்டேன். என்ன சாப்பிட்ட அக்கா? இட்லிங்க. கடவுளே! ஆண் வேற பெண் வேறயா? நான் இதை ஆட்டோ பின்னாடி எழுத சொல்லி மாபெரும் சிவகுரு அப்படி சொல்லல. ஹெல்த் வைஸ் சொல்றேன். அதாவது கொஞ்சம் ஸ்ட்ராங்கா இருப்பாங்க. ஜென்ஸுங்க வெயிட்லாம் தூக்குவாங்க இல்லையா? லேடிஸ் எல்லாம் தூக்கு, அதெல்லாம் வச்சு தான் சொல்றேன். 12 ஹவர்ஸ் நான் ஒர்க் பண்றேன். அப்ப எனக்கெல்லாம் எவ்வளோ டயர்ட் இருக்குன்னு கேட்டதால நான் சொன்னேன். போகாதீங்க. சைட் அடிக்கணும். ராமமூர்த்தி எந்த ஊரு? சென்னைங்க. Thank you so much. Welcome to our family. Welcome to membership. But கோல்டுல live கிடையாது. டைமண்ட்ல இருந்து தான் லைவ் இருக்கு. ரிப்ளை இல்ல. சந்திரமூர்த்தி என்ன ரிப்ளை பண்ணும்? ஆள விடுங்கடா எப்பா சாமிலா. அப்பா வாய் கூட கொஞ்சம் குறைஞ்சு பேசுங்க எனக்கு. எப்படி லவ் ஃபெயிலியர் ஆகும்? தீனா ஹாய். நீ தான் இப்படி பேசுறியே, எப்படி லவ் ஃபெயிலியர் ஆகும்? நான் சென்னைங்க. Okay guys, Vijay official live முடிக்கும் போது வரீங்களே, நான் என்ன பண்ணட்டும்? லைவ் முடிக்கிறேங்க, நான் என் பண்றேன். தேஜா வீடியோ போட்டிருக்கீங்க, காப்பிரைட் வராதா? வராது. தேஜா வீடியோக்கு இது வரைக்கும் காப்பிரைட்டே வந்ததில்லை. நம்ம தான் பயந்துட்டு இருந்தோம். டுடே தான் ஷாப்க்கு வந்தேன். பொய்யே பிடிக்காது. ஐயோ, அதெல்லாம் ஒரு பெண்ணா இருக்கும், நம்மளுக்கு கிடையாதுப்பா. நம்ம இல்லம்மா, நீ பயந்த. திருவள்ளூர் ட்ரெயின்னு. ஆமா ஆமா, திருவள்ளூர் ட்ரெயின் தானே அது. நான் ஃபயர் ஆக்சிடென்ட் பார்த்தேன், நான் நியூஸ்ல பார்த்தேன். மிகப்பெரிய சண்டை.
காது கேக்குதா உங்களுக்கு? கிராமத்து பொண்ணு மாரி இருக்கேனா? நல்லதுங்க, மகிழ்ச்சி. இன்னைக்கு நைட்டு தூங்காம நீங்க யாருன்னு யோசிக்கிற அளவுக்குலாம் நான் கிடையாதுங்க. நீங்க யாரா வேணா இருந்துட்டு போங்க. நீங்க இந்த மாரி சர்ப்ரைஸ் குடுத்துடலாம், சஸ்பென்ஸ் குடுத்துடலாம். அவங்க நைட்டு ஃபுல்லா யோசிக்கட்டும், மண்டைய பிச்சுக்கிட்டும். அதெல்லாம் நான் கிடையவே கிடையாது. நீங்க யாரானா இருங்க. காலையில வந்து மறுபடியும் நீங்க எது பேசினாலும் நான் அதுக்கெல்லாம் பெருசா ரியாக்ட் பண்ணிக்க மாட்டேன். ஓகேவா? அந்த கேரக்டர்லாம் நான் இல்ல. எந்த உலகத்துல இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேங்க. அனைவருக்கும் பாய். இவரு அப்படியே நம்பலாம் போய் குழப்பி விட்டோம், அவங்க யோசிச்சுனே இருப்பாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு போல. Gajendran hi. Good night, good night, bye everyone. Narmatha city girl போல always good like. Okay guys, Mani Vicky hi. Okay, எல்லாருக்கும் thank you so much. இப்போ சொன்னதே நெக்ஸ்ட் டே கேட்டா தெரியாது. ஆமா, நான் போய் குழம்பிக்கிறேனா. ரோட்ல நடந்து போறதுனால தான் விபத்து நடக்குது. ஏய் எருமை. குமார் ஹாய். மணி விக்கி சாப்பிட்டேங்க. உண்மையான குடும்ப பெண் வாழ்த்துக்களா? ஏங்க எனக்கு 1000 பிரச்சனை இருக்கு. ஃபேமிலியை பார்க்கணும், பாப்பா பார்க்கணும். லைவ்ல யார் வந்தா யாரா இருக்கும்லாம் யோசிக்கலாம் டைம் இல்லைங்க. சீரியஸ்லி இதுதான் உண்மை. நான் யோசிக்கவே மாட்டேன் நீங்க யாருன்னு. மூக்குத்தி சூப்பரா இருக்கு. ராஜீவ் காந்தி good night. ஓகேங்க, இது வரைக்கும் லைவ் பார்த்து பொறுமையா சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. உங்க டைம் எனக்காக ஸ்பெண்ட் பண்ணி என்கிட்ட பேசுனீங்களா, அதுக்கு ரொம்ப நன்றி. நாளைக்கு மார்னிங் 7 அகைன் லைவ் இருக்கு, மறக்காம வந்துருங்க. இப்போ 10:30க்கு மெம்பர்ஷிப் லைவ் இருக்கு, யாருக்காவது ஜாயின் பண்ண விருப்பம் இருந்தா வந்துருங்க. Okay bye, see you all. எல்லாரும் தூங்குங்க, குட் நைட். ரொம்ப டைம் ஆகுது, மார்னிங் எல்லாரும் ஒர்க்குக்கு வேற போகணும் இல்லையா? பாய், தூங்குங்க, குட் நைட். 6 மந்த் கழிச்சு தான் யாருன்னு மார்னிங் கண்டிப்பாக சொல்கிறேன். Okay bye, see you all, good night. எல்லாருக்கும் பாய் சொல்லிக்கோங்க. பாய் சொல்ல விருப்பம் இருக்கவங்க பாய் சொல்லுங்க. ஓகேவா? பாய், டேக் கேர்.